எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அந்த கனியை
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
தவழும் நிலவாம் தங்கரதும் தரணி வடித்த மணிமகுடம்.
தவழும் நிலமாய் தங்கரதும் தரணி வடித்த மணிமகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதும் தரணி வடித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம்
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் அலையும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை எனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ லலலா ஆ.
வணக்கம். அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடி செவிடனாய் பிணி நீங்கி பிறத்தல் அரிது. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று இந்த அமரபுரி நாட்டிலே ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்திலே மகனாக பிறந்து அமரன் என்ற பெயரோடு சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், என் உடன் பிறந்தது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. அவளுடைய பேரோ சாந்தி. என்னுடைய தங்கை பிறந்தவுடனே சில வருடங்கள் கழித்து என்னுடைய தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்கள். அன்று முதல் கொண்டு இதனால் வரையிலும் என்னுடைய தங்கையை சீரோடு சிறப்போடு வளர்த்து ஆளாக்கி விட்டேன். இருந்தாலும் நானோ காலையிலே வேலையை தேடி வந்தேன். இது நேரம் வரை வேலையை கிடைக்கவில்லை. வேலையை தேடி சென்ற அண்ணன் இன்னும் வீடு திரும்பவில்லை என்று என்னுடைய தங்கை சாந்தி எனக்காக வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பாள். இப்போதே செல்ல வேண்டும், தங்கையை பார்க்க வேண்டும். தங்கா
மனச மறைச்சு நீதான் இடுப்பு சொருகிற உடம்ப கரைச்சு மாமா என்ன உசுப்பு ஏத்துற. மனச மறைச்சு நீதான் இடுப்பு சொருகிற உடம்ப கரைச்சு மாமா என்ன உசுப்பு ஏத்துற. ஓர கண்ணுல நீதான் என்னை எடுத்து பார்க்கிற இருக்கிற போது எனக்கு வந்து கேட்கிற. கட்டு கட்ட விருப்பமா கட்ட விருப்பமா ஒட்டிக்கிட்ட திருப்பமா ஒன்னா சேர்ந்து கட்டுக்கிட்டு காத்து அப்பமா மல்லி இப்ப அழகா மூடு அது இடுப்பு சேர்த்து ஆட்ட போடு போட்டு வாடுடா கடுக்கு துணி கட்டேரும்பு கேளுடா. நானும் ஊரு பார்த்தாலே வச்சல் கூட இரவே பத்தா பகல பார்த்து குடிக்க அது வந்து எழுதா மாமா உங்க மரத்துல நான் தூங்குடா கால் சுகமே கிடைக்குதா.
தேவைதான் மாமரம் சூரியன் தான் பள்ளிக்குள்ள கரையுதான். மாமா பார்த்தாலே வந்து கூட இரவே பத்தாதம்மா பகல பார்க்க. வணக்கம். பெண்ணின் பெருந்தக்கை யாவல கற்பெண்ண திண்மை உண்டாக்கப்படும் என்ற வள்ளுவரை கொடுக்கற்ப ஒழுக்கம் உயிராக கொண்டு கல்வியை கண்ணாக ஏற்று தெய்வத்தொண்டு புரிந்து இந்த அமரவீர நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சாந்தி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணனோ வேலை தேடி சென்றிருக்கிறார். சரி, அண்ணன் சந்திக்க வேண்டும். அண்ணா.
கண்ணாடி வளையலோ கண்ணி வச்ச கண்ணான தங்கச்சி நான் மாற்றுவேன் அன்பில் சீராட்டுவேன். கண்ணாடி வளையலோ கண்ணி வச்ச கண்ணான தங்கச்சிக்கு நான் மாற்றுவேன் அன்பில் சீராட்டுவேன். அம்மாடி குழந்தையாய் ஆனாலும் குமரியாய் என்னாலும் நெஞ்சில் வச்சு தாளாட்டுவேன் அன்பில் சீராட்டுவேன். சித்தான குயிலாட்டி முத்தோடு தானாடு கண்ணான லோலாட்டி நானே தானாடு. சட்டி போட்டு பூவோடு நீ வாழணும், நீ நல் பாட்டு நான் பாடணும். மாலை சிங்கார பந்தலிலே கல்யாணம் மாலை ஊர்கோலம். மாலை சிங்கார பந்தலிலே கல்யாணம் மாலை ஊர்கோலம். தஞ்சாவூர் தேகமும் பஞ்சாலி மேகம் முன்னாடி ஆடி வர ஊர்கோலம் மன்னா ஊர்கோலம். மத்தாப்பு பூவானோ பட்டாசு மாப்பிள்ளை பொண்ணு தான் வந்தாச்சு. நான் என்ன கூறாதோ பூங்காத்துதான் கண்ணு படம் போகுதையா ஊர்காத்துதான். தங்கா சாந்தி, உன்னை பார்த்த உடனே நானோ சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறேன். ஆனால் அன்று மலர்ந்த செந்தாமரை போல் இருக்கக்கூடிய உன்னுடைய முகமானது இன்று சோகத்தோடு காட்சியளிக்கிறது. என்ன காரணம்?
அண்ணா, காரணம் என்ன தெரியுமா அண்ணா?
என்னம்மா? சொல்லுமா.
நீங்களோ வேலை தேடி வெளியே சென்று விட்டீர்கள்.
ஆமா.
வீட்டை சமைப்பதற்கு தண்ணீர் கிடையாது அண்ணா.
சரி.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று நான் தண்ணீர் கொண்டு வரும் வழியில் நாம் நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பார்த்து கேவலமாக பேசுகின்றார்கள் அண்ணா.
வழியில் தங்கா சாந்தி, குளக்கரைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வரும் வழியிலே நாட்டு மக்கள் அனைவரும் உன்னை பார்த்து ஏளனமாக பேசுகிறார்களா? அப்படி என்னமா பேசுகிறார்கள்?
அண்ணா, இவளோ சின்ன சின்ன பெண்ணாக இருக்கின்றாளே, சிறிய வயது முதலாக கழுத்திலே தாலியை சுமந்து கொண்டு தொட்டி தாலி கட்டிய கணவரை பிரிந்து வாழா வெட்டியாக இருக்கிறது பேசுகிறார்கள்
என்னம்மா? ஆமா. தங்கா ஐயோ தங்கா சாந்தி,
அண்ணா. இத்தனை நாட்களாக உன்னிடத்தில் கேட்காத ஒன்றை கேட்கப் போகின்றேன் அண்ணா.
என்னிடத்தில் என்னம்மா நீ கேட்க போகிறாய் தங்கா?
அண்ணா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் யார் என்று கூறுங்கள் அண்ணா.
என்னம்மா? தங்கா! இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கிறான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான்? அவன் எங்கே வாழ்கிறான்?
இறைவன் இருக்கின்றானோ
அண்ணா, என்னை கணவர் யார் என்று கூறுங்கள் அண்ணா.
மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கின்றான்? அவன் எங்கே வாழ்கின்றான்?
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கிறான்.
அண்ணா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் யார் என்று கூறுங்கள் ஐயா.
அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான்? அவன் எங்கே வாழ்கிறான்? நான் நாத்திகனானே, அவன் அகப்படவில்லை. நான் நாத்திகனானே, அவன் பயப்படவில்லை.
இறைவன் இருக்கின்றானோ மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே அவன்
அழ வேண்டாம்மா.
அண்ணா, நான் கால வழியில தண்ணீர் வேணுமா
எங்கே வாழ்கின்றான்?
அவன் எங்கே வாழ்கின்றான்?
அண்ணா.
பார்ப்பவன் குருடனம்மா, படைத்தவன் மூடனம்மா.
பார்ப்பவன் குருடனம்மா, படைப்பவன் மூடனம்மா.
என்னுடைய கணவர் யார் என்று கூறுங்கள் அண்ணா.
பார்ப்பவன் குருடனம்மா, படைத்தவன் மூடனம்மா. உண்மையை சொல்பவனோ உலகத்தில் பித்தனம்மா. நீரோ கொதிக்குதம்மா, நெருப்போ குளிருதம்மா. வெண்மையை கருமையென்று கண்ணாடி காட்டுதம்மா.
நான் வாழ்க்கை அந்த பாவி வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே நான் எங்கே வாழ்வது? நான் எங்கே வாழ்வது?
அண்ணா, என்னுடைய கணவர் யார் என்று கூறுங்கள் அண்ணா.
சந்தேகம் பிறந்து விட்டால் சத்தியமும் நிலைப்பதில்லை.
என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிலைக்கவில்லை அண்ணா.
சந்தேகம் பிறந்து விட்டால் சத்தியமும் நிலைக்கவில்லை.
சந்தேகம் பிறந்து விட்டால் சத்தியமும் நிலைப்பதில்லை. சத்தியத்தை காப்பவனோ சாட்சி சொல்ல வருவதில்லை. வழக்கோ முடியவில்லை, முடிந்தோ தீர்ப்பு இல்லை. மனிதனை மறந்து விட்டு இறைவனும் வாழ்வதில்லை.
நான் வாழ்க்கையில் அந்த பாவி வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே நான் எங்கே வாழ்வது? நான் எங்கே வாழ்வது?
தங்கா சாந்தி, சின்னஞ்சிறு வயதாக இருக்கும் போதே உனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதம்மா.
அண்ணா,
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம் அண்ணா?
நம்முடைய தாயாகப்பட்டவள உயிர் போக தருவாயில் இருந்தால் அது சமயத்திலே நம்முடைய தாய் மாமன் யார் தெரியுமா? விஜயபுர நாட்டு ஆண்டு வரக்கூடிய விஜயவர்மன் நம்முடைய தாய் மாமன். அவருடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன், அவனுடைய பெரு விஜயன். அவனுக்கோ 7 வயது, உனக்கோ 5 வயது. தாயானவள் இருக்கும் தருவாயிலே உங்கள் இருவருக்கும் சின்னஞ்சிறு வயதிலே திருமணம் செய்து வைத்து விட்டு இருந்து விட்டார்கள் அம்மா.
அண்ணா, அப்படி என்றால் அத்தை மகன் என்னுடைய கணவரா?
உண்மைதான் அம்மா.
என்னுடைய கணவர் இதுவரை என்னை பார்க்க வரவில்லையா அண்ணா?
திருமணம் செய்துவிட்டு அவருடைய நாட்டுக்கு சென்று விட்டார்கள் அம்மா. சென்றவன் வளர்ந்து வாலிபனான பிறகு இன்று வருவான், நாளை வருவான், அவனோடு உன்னை அவனை அரண்மனைக்கு அழைப்பு வைக்கலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டதேன். இதனால் வரவில்லை, வரவே இல்லை அம்மா. இருந்தாலும் விஜயபுர நாட்டிலிருந்து லிகிதம் வந்திருக்கிறது.
என்ன வெட்டுறா?
நம்முடைய அமரபுரி நாட்டுக்கு வந்து உன்னை அழைத்துக் கொண்டு விஜயபுர நாட்டுக்கு செல்வதாக.
அப்படியா
ஆமாம்மா, அவர் வருகின்றானா என்று எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் அதிகமாக பசி எடுக்கிறது, சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்குதம்மா?
அண்ணா? நம்முடைய குடிசையில் பழைய சாதம் தானே இருக்கின்றது, அது இருவரும் பகிர்ந்து கொள்ளலாம்.
அப்படியா? புறப்பட்டு வாமா போகலாம்.
எனக்கோ சிறுவயதாக இருக்கும் இதே திருமணம் விட்டதாக தந்தை எடுத்துரைத்தார். அவர் உரைத்த வண்ணம் அமர்வு நாட்டுக்கு செல்லி என் மனைவி அழைக்க வேண்டும். அதுக்கும் காவல் வழி சொல்லிட்டும் பார்க்கலாம்.
எஜமா, ஐயா ஐயா, புலி வர புலி வர.
ஏய், என்னடா இது கட்டுமுட்டை? ஏய் புளியோதர போயிட்டு சொன்னேன்.
ஐயா, என் மொண்டாட்டிக்கிட்ட போய் சொன்னேங்க, இளவரசர் அமரபுரி நாடு போறாரு, என்னை கூப்பிட்டுக்கிறாருன்னு சொன்னேன்.
அடடா, பிறகு
என் மொண்டாட்டி ஓடுறா ஓடியாடுறா குதிக்கிறாங்க.
ஏண்டா?
பட்டினி பைசுமா போவாதே, போற வழியில சாப்பிட்டு போ அப்படின்னு என் மொண்டாட்டி அரிசி வாங்கி அந்த சாதம் வெடிச்சு காலையில கொட்டி ஆறத்துக்குங்க, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லைன்னு ஓட அழுகுறாங்க.
உண்மைதான். அடடா, வெடிச்சு காலையில் எதுக்காக? ஏய் ரொம்ப அறிவாளிடா. அழுகுறாங்க.
இதுக்கு ஏண்டி அழுவுற?
உண்மைதான்.
போன மாசம் தான் போய் ரேஷன்ல வாங்கி அந்த 6 லிட்டர் பாம்பாயில் இல்லைங்க, 6 லிட்டர் கிருஷ்ணாயில் வாங்கி கதும்பு நில வச்சுக்கிற மாதிரி ஊற்றி தாளிச்சு கொடுன்னு தாளிச்சு அப்படியே மெரிச்சு கட்டி கொடுத்துக்கிறா.
பாமாயில் பாவி.
பைக்கு மேல கம கம கமன்னு வாசனையாக்குது. உக்காருங்க, ஆளு கம தேத்துக்கலாம்.
டேய், உன் மனைவியோட கை போகுது நீயே வச்சுக்கோ.
ஏங்க?
ஏண்டா எங்க செல்ல வேண்டும்? அமரபுரி நாட்டுக்கு.
ஆமா, போலாம் போலாம் போலாம்.
எப்படி தெரியுமா? ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, எங்கள் தரும தேவன் கோவிலுக்கு ஒரு வழி. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, எங்கள் தரும தேவன் கோவிலுக்கு ஒரு வழி. அந்த வழி ஒன்றுதான் நல்ல வழி என்று நாம் நேர்மை தவறாமல் ஒரு நாளும் நடைபோடலாம். ஒன்றே குலமென்று இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் என்ற வாழ்வில் கொள்கை தீபம் ஏற்றினார். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் என்று வாழ்வில் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், நல்ல வழி போகலாம், நேர்மை தவறாமல் ஒரு நாளும் நடந்திடலாம். கடவுளிலே கருணைதனை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். கடவுளிலே கருணைதனை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், என்றும் ஒருபோதும் மாறாது அருள்வாட்சியாம். ஏய், ஆடிப்பாடி கொண்டு அமர்வு நாட்டுக்கு வந்து விட்டோம்.
ஐயா உண்மைதான்.
அது ஏதோ ஒரு கூடாரம் தெரிகிறது, நீ சென்று விசாரித்து பார்.
ஏய் கேக்குறேன் கேக்குறேன். தாயே அம்மா அன்னபூரணியே.
டேய் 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 பிச்சைக்கார பையன், என் வீட்ட சாப்பாடு இல்ல, அத்தி தெருவுக்கு போடா.
ஓ ஏய் ஆ எஜமா, அவங்க வீட்டுல சாப்பாடு இல்லையா?
ஏண்டா ஏண்டா ஏய், ஒரு பிச்சைக்கார மாதிரியா கேட்பாங்க.
வேற ஊருக்கு போய் பார்க்க சொல்றாங்க.
நம்ம நாட்டு பவர்ல போயிட்டு கேள்ற போடா.
இதோ போய் கேக்குற மாதிரி. யோ, யார் யார் வீட்டுல வெளியே வாயா, யார் யார் வீட்டுல வெளியே வா அப்படி.
டேய், யார் அவன்?
ஓ
கலகத்தை கம்மிட்டு வேற யார் வீட்டான கூசல் போடுறவன்?
ஏய் ஆ ஓ ஓஹோ ஏ ஏ
அட வாங்கிக்கிற பையா, ஓடுகிற பையா, பொறம்போக்கு பையா, வெளியே வந்துட வச்சுக்க தெந்தான் தொடப்ப கட்டி எடுத்தா யாரும் இறங்க அடிப்பேன். அடா முட்டை போட்ட அடா.
ஆ ஐயோ ஏங்க நீங்க சொல்ற மாதிரி போய் பவர்ல கேட்டுங்க.
என்னடாச்சு? போயிட்டு கேட்டேன், வெளியே வாண்ண.
யோ, யார் யார் வீட்டுல வெளியே வாயான்னு, யார் மாதிரி வீட்டுல வெளியே வான்னு கடன் கொடுத்த கம்யூனிட்டி மாதிரி வந்து கேட்கறான்.
பிறகு அடடா, அப்படியா?
நாங்க யாருக்கிட்டையும் கடன் வாங்கல, தொடப்பு கட்டி ஏத்தனா யாரு இறங்க அடிப்பேன். அடா முட்டை துணை போட்ட
தெய்வம் அந்த பக்கம் வரணும், அறிவு கட்டவன.
என்ன கேக்குறாங்க.
ஏண்டா கடன் தொல்லையால பாதிச்சு உங்களுக்கு நீ என்ன பண்ற? விஜயபுரி நாட்டு இளவரசர் வந்திருப்பதாக எடுத்துக்கூறு.
இதோ போய் விளையாடுற கேக்குறேன்.
ஆகட்டும்.
ஐயா ஐயா ஐயா, அமரபுரி நாடுங்களா?
யாருப்பா? அமரபுரி நாடுதான், அமர வீடுதான்.
இது அமர வீடுங்களா? இது சாத்தியமா வீடா?
ஆமா ஆமா, நான் வந்துக்கிறேன்.
நான் வந்துக்கிறேன், நான் தான் வந்துக்கிறேன், நான் வந்துக்கிறேன்.
யாரு என்ன ஏது எங்க போற எங்க வந்து நானே தெரியும். ஐயா வணங்க. நீ யாரு, எந்த நாடு, உங்க பேரு என்ன?
வணக்கம் வணக்கம். விஜயபுரி நாட்டு
விஜயபுரி நாடா? வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
விஜயபுரி நாடகம். ஐயா எப்படி இருக்கிறீங்க? ஏதா இருக்கிறீங்க?
ஆஹா பலே பலே பேஸ் பேஸ்.
பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு. ஆமா, அயல்நாட்டுக்கு போனீங்களே, பட்ட படிப்புல எப்படி படிச்சீங்க?
ஆ
ஆமா, என்னோட அத்தை மாமா எப்படி இருக்கிறாங்க?
நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
உன் தங்கை நளினா எப்படி இருக்கிறா?
ஆ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஆமா, சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
ஒன்றும் இல்லை.
பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
இருங்க இருங்க இருங்க, நான் யாரு என்னான்னு சொல்றதுக்குள்ள உட்கார வச்சு கையை காலெல்லாம் அமுக்குறீங்க.
என்னங்க, விஜயபுரி நாட்டு இளவரசனுடைய மைத்திர விஜயன் நானே.
எங்க விஜயபுரி நாட்டு இளவரசர்னு சொல்ல வர்றதுக்குள்ள என்னை உட்கார வச்சு கை காலெல்லாம் அமுக்குறீங்க. விஜயபுரி நாட்டு இளவரசர் இருக்கிறாரு, அருகாமல் இருக்க வேண்டிய காவலாளி நானு.
காவலாளியா நீ? உனக்கான கை கால் பிடிச்சா?
விஜயபுரி நாட்டு இளவரசர் வந்திருக்கிறார்னு சொல்ல விட்டீங்களா நீங்க? விஜயபுரி நாட்டு இளவரசர் விஜயன் வந்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, வேலைக்கு இருக்கிறார்.
அவர் எங்கே இருக்கிறார்? உள்ள சொப்புக்குது பா, தண்ணி மண் கூட போய் கைவினு வரட்டும்.
ஐயா வாயற்படி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ஆமா
குடிசைக்கு உள்ளே அழைச்சிட்டு வா, ஓடு போ.
ஐயா,
ஏண்டா அமரா அமரா
விஜயா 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 விஜயா. ஆமா, இன்றுதான் எங்களை பார்க்க வேண்டும் என்று ஞாபகம் வந்ததா?
அமரா, தவறாக நினைக்க வேண்டாம். நானே பட்ட படிப்புக்காக அயல்நாடு சென்று விட்டேன்.
சரி.
தாயகம் திரும்பி அதை என் தாய் தந்தை அனைத்தும் நினைத்து கொடுத்தார்கள். உடனே மனைவி பார்க்கணும் வந்திருக்கேன்.
அப்படியா?
சீக்கிரம் மனைவி அழைச்சிட்டு வா.
இதோ அழைச்சிட்டு வர தங்கா சாந்தி.
அண்ணா, யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
வாமா வாமா. மா, உன்னுடைய கணவன் யார் என்று கேட்டுக் கொண்டதாயே, உன்னுடைய கணவன் விஜயன் வந்து விட்டான்.
ஆமா, என்னோட கணவர் வந்திருக்காரா?
ஆமா, அதான் இருக்கிறார் பாரு.
எங்க இருக்காரடா? அண்ணா, இவன என்னுடைய கணவன். அவன் மூஞ்சி பார்த்தா 3 கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்குது. அது மட்டுமா, 3 வருஷத்துக்கு முன்ன பார்த்த தார் வரட்டும் டொக்கியூண்டாரு மகுதான் அவன் மூஞ்சி. அவனை போய் என்னுடைய கணவர் சொல்றீங்களே, அவனோட சேர்ந்து வாழ்றதை விட இதே இடத்துல கரண்ட்ல கை வச்சுக்கிட்டு செத்தே போயிடுவேன் நானு.
3 வருஷத்துக்கு முன்ன போட்ட தார் ரோடு மாதிரி ஆக்கி என் மூஞ்சி டொக்கு டொக்குமா. எஜமா நல்ல மரியாதை எனக்கு வாங்க பாருங்க.
டேய்
மா, அவன் கிடையாது, அவன் ஒரு காவல்காரன்.
அண்ணா, அப்படியா?
உன்னுடைய கணவன் தான் இருக்கிறார் பாரு.
அமரா, உன் தங்கை சாந்தியா?
ஆமா ஆமா.
என் மனைவி சாந்தியா? சாந்தி
அத்தா,
அறிவு கட்டவனா டேய், சிவபூஜையில கேடி பாவி, என்னடாச்சு?
நானும் உங்களா கொடுத்தானே என் மொண்டாட்டி விட்டு வந்தேன்.
அதுக்காக
நான் ஒரு வாரமா சுத்திக்கிட்டு இருக்கிறேன் உன்னா கூட. எனக்கு அந்த ஆசை பாசம் இருக்காதா?
டேய்
ஏன் எதிர்க்கு போய் கட்டி பெறாயிருங்களே.
அட பாவியே, டேய் நீ உன் மனைவியை பிரிஞ்சு ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஆமா.
இப்பதானே முத முதல்ல என் மனைவியே பாக்குறேன்.
ஓஹோ அப்படிங்களா?
அண்ணா, என்னுடைய கணவர் வராது வந்திருக்கிறாரு.
சாந்தி, அதனாலே உணவு ஏதாவது ஏற்பாடு செய்ய.
நான் போய் கொண்டு வரேனா? நீ போய் பேசி கொண்டு.
சீக்கிரமா ஓடு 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 ஓடு.
அமரா,
உன்னை சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் போது பார்த்தேன்.
உண்மைதான்.
ஆனால் இப்படி வளர்ந்து அழகாக இருப்பாய் என்று கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவில்லை.
அப்படியா?
இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே மிக்க சந்தோஷமாக ஆகிவிட்டது. என்ன செய்வது என்றே தெரியவில்லை.
அப்படியா?
தங்கா, கொண்டு வந்து விட்டாயா?
அண்ணா, என்னுடைய கணவருக்காக பால் சுண்ட காய வச்சு கொண்டு வந்திருக்கேனா?
சரிம்மா.
கொடுங்க, அறந்துட்டோம்.
விஜயா,
சாப்பிடுவாரு சாப்பிடுவாரு,
அமரா, ஆகட்டுமா அமரா,
பால் கொண்டு வந்திருக்கா? ஆமா விஜயா, அயல்நாடு சென்றாய பட்டப்படிப்பு நடத்தி எப்படி படிச்சு முடிச்ச?
எந்தவித குறையும் கிடையாது.
அப்படியா, சந்தோஷம்.
ஆமா,
ஆமா, அரண்மனையிலே அத்தை மாமா நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க?
இவன் என் தாய் தந்தை தானே, அவருக்கும் எந்தவித குறையும் கிடையாது.
சரி, ஆகட்டும். ஆமா, உன் தங்கை நளினா எப்படி இருக்கிறார்?
அமரா, என் தங்கை நளினா தானே, அவளுக்கு டேய் ஏண்டா ஆசையா முத முதல்ல எனக்காக கொண்டு வந்து பால அப்படிங்கிற பாவி, இது நியாயமாடா டேய்.
ஆமா
நானும் உன்னா தானே வந்தேன்.
அதுக்காக
நீ குடிச்சு கொடுப்ப குடிச்சு கொடுப்பேன்னு நான் பார்த்தேன்டா. நீங்க பால் குடிக்கலான்னு போறீங்க. விஜயா, அத்தைய மாமா எப்படி இருக்காங்க? வெளிநாடு சென்று பட்டப்படி படிப்பு படிப்பு நல்லா முடிச்சுக்கலாம், பால் குடிக்கலான்னு போறீங்க. ஏன் உங்க தங்கச்சி நளினா எப்படி இருக்கிறாங்க? நானும் எம்மா நேரம் பார்ப்பேன் கூட வந்து அது ஆறியே போச்சு, வாங்கி நான் குடிச்சு கிடறேன்.
அதுக்காக ஏதோ வயிறு நிறைஞ்சு போச்சா, ரொம்ப
நிறைஞ்சு விட்டது.
சரி விஜயா, உன்னுடைய மனைவி அழைத்து போக வேண்டும் என்று என்னுடைய குடிசைக்கு வந்து விட்டாய்.
சந்தோஷம். அமரா, ஆமாம்,
இப்போது என்னுடைய தங்கையை உன்னுடைய அரண்மனைக்கு உன்னுடைய நாட்டுக்கு நீ தாராளமாக அழைத்து செல்லலாம்.
அது மட்டுமல்ல, எங்களோடு நீயே வர வேண்டும்.
நான் எதற்காக வர வேண்டும்?
எதற்காக தெரியுமா?
என்ன
என்னுடைய நாட்டிலே என் தங்கை நளினாவுக்கும் உனக்கும் திருமணம் எப்ப நடக்கிறது?
விஜயா, நீ சொல்லுகின்ற வார்த்தை விந்தியாக இருக்கிறது. நீங்கள் இருவரும் யார்? ஒரு நாட்டு இளவரசன் இளவரசி. நாங்கள் இருவரும் ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்திலே பிறந்தவர்கள். அதனால உன்னுடைய தங்கைக்கும் எனக்கு ஒரு பொழுது ஈடாகாது, அந்த திருமணம் நடக்காது. வேணுமென்றா என்னுடைய தங்கை நீங்க அழைச்சிட்டு போங்க.
அப்படின்னு தங்கையை மறந்து கொள்ள முடியாது.
முடியாது.
எவ்வளவு சுயநலம் இருக்கான் பாத்தியா? இவன் தங்கச்சி மட்டும் தான் கூட்டிட்டு போய் சந்தோஷமா வச்சிருக்கணும். ஆனா என் தங்கச்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட சுயநலவாதியார் தங்கச்சி கூட்டிட்டு போய் குடும்பம்
பரவாயில்ல.
அப்பா
விஜயா,
நடத்துறதுக்கா வாயா வச்சு வினையா
போகாத
வேணாம் வேணாம் விஜயா,
வச்சுக்கிற போடா டேய்.
போகாத.
விஜயா.